உங்களுக்கு வர வேண்டிய லாபத்தை மற்றவங்களுக்கும் பகிர வேண்டிய சூழ்நிலை அப்படின்னெல்லாம் உருவாகி இருக்கலாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் தரும். உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. நல்ல செயல்பாட்டுடன் உங்களுடைய செயல்திறனை நீங்கள் வெளிப்படுத்த போறீங்க. லாபம் பன்மடங்காக உயரும். அதனால் ஒரு முன்னேற்றமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ந நிகழப்போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக உங்களுக்கு வரப்போகுது. தனுசு ராசிக்கு இப்போ இந்த குரு பயிற்சியினுடைய மாற்றத்தினால எந்த மாதிரியான பலன்கள் வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போங்க. இப்போது தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை ஆறாம் பாவத்தில் இருந்தார். அதனால் கொஞ்சம் கடன் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகி இருக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு சில விஷயத்தை உங்களுடைய லாபத்தை அல்லது உங்களுக்கு சொந்தமான சில விஷயங்களை மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கறது, உங்களுக்கு வர வேண்டிய லாபத்தை மற்றவங்களுக்கும் பகிர வேண்டிய சூழ்நிலை அப்படின்னெல்லாம் உருவாகி இருக்கலாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. இப்போது குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ஏழாம் பாவத்தில் வந்து உட்கார்றாருங்க. இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். அதை மட்டுமல்ல, நண்பர்களை குறிக்கக்கூடியதும் ஏழாம் பாவம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு கூட்டு தொழில்கள் செய்வதும் ஏழாம் பாவம். இந்த இடத்துல இப்போ குரு பகவான் வந்து உட்கார்றாரு இல்லைங்களா? இதனுடைய அமைப்பு அப்படிங்கிறது எந்த மாதிரியான பலன் உங்களுக்கு தரும் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் தரும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க, ரொம்ப நாள் நீங்கள் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, அல்லது வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு வாழ்க்கை துணைவர்கிட்டேருந்து பிரிஞ்சிட்டீங்க, இன்னொரு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க, அல்லது உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மனஸ்தாபம் ஏற்பட்டு கொண்டு இருக்கு, ரொம்ப ஒரு சுமூகமான உறவு ஏற்படணும், அல்லது உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு ஏற்படணும், இப்படிலாம் ஆசைப்படக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு சுமூகமான முறையில், நல்ல உறவான முறையில் ஒரு வாழ்க்கை துணைவர் அமைவதற்கும் அவங்களோட நல்ல அன்பான சூழ்நிலையும் ஏற்பட போகுது. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதியே, உங்களுடைய ராசிநாதனே குரு தான், உங்கள் ஆளே குரு தான். இப்போ அவரே வந்து ஏழாம் பாவத்தில் வந்து உட்கார்றாருங்க. இந்த ஏழாம் பாவத்துக்கு எப்போ வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினோராம் தேதிக்கு வராருங்க. மதியானம் ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிஷத்துக்கு அவர் அந்த இடத்துக்கு வராரு.
அதுலேருந்து சற்றேறக்குறைய ஒரு வருடத்திற்கும் மேலாக, அதாவது ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினொன்று பனிரெண்டு மணி வரை அதே இடம் ஏழாம் இடத்துல இருந்து தான் தனுசு ராசிக்கு அனுகிரகத்தை செய்ய போகிறாருங்க குரு பகவான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு தான் நல்ல பலனை அதிகமாக தருவார். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது ஆன்றோர்களினுடைய வாக்கு. அப்போது குரு பகவான் பார்க்கறதுனால என்ன நன்மை அப்படிங்கிறத நல்லா கவனித்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு முதல்ல அவர் வந்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. இந்த ஏழாம் பார்வை அப்படிங்கிறது எல்லா கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு பார்வை. எல்லா பாவ எல்லா கிரகத்திற்கும் ஏழாம் பாவ பார்வை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சமசப்தம பார்வை, ஒன் எயிட்டி டிகிரி பார்வை அப்படின்னு பேர். நாம் இப்போ பேசிகிட்டு இருக்கோம், நம்மளுக்கு முன்னே ஒரு கேமரா இருக்குது. அதே போல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் செல்ஃபோனோ ஒரு டிவியோ அதுக்கு நேராக நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இப்போ எனக்கும் இந்த கேமராவுக்கும் ஒன் எயிட்டி டிகிரி, உங்கள் கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த செல்ஃபோனுக்கோ இல்லை டிவிக்கோ உங்களுக்கும் ஒரு ஒன் எயிட்டி டிகிரி. இப்போ அந்த ஒன் எயிட்டி டிகிரி எப்படி நம்மளுக்கு ஒரு பார்வை இருக்கோ இதற்கு சமசப்தம பார்வை அப்படின்னு பேர். அது குரு பகவானுக்கும் இருக்குது, எல்லா கிரகத்திற்கும் இருக்குது. இப்போது குரு பகவானுக்கு விசேஷமான ரெண்டு பார்வை இருக்குது. எப்படி இப்போ நம்ம ஒரு காரில் போகிறோம் அப்படின்னா நம்ம நேராக மாத்திரம் வந்து வண்டியை பார்த்து ஓட்ட முடியாது. பின்னாடி யார் வராங்க, வலது பக்கம் யார் வராங்க, இடது பக்கம் யார் வராங்க. இப்போ ரிவர்ஸ் கியர் எடுக்கிறோம்னா நமக்கு நேர் பின்னாடி கீழே என்ன இருக்குது எல்லாத்தையும் பார்த்தா தான் நம்மளால் ஓட்ட முடியும் வண்டியை, காரை. இப்போ அதுக்கு என்ன செய்கிறோம்னா நம்மளால் பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்க முடியாதுங்கிறதுக்காக ஒரு கண்ணாடியை வச்சு நம்ம காரை ஓட்டுறோம், இல்லை டூ வீலர் ஓட்டுறோம், ஏதோ ஒரு பெரிய சொகுசு காரை ஓட்டுறோம் இல்லையா? அதே போல் குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையையும் உண்டு, ஒன்பதாம் பார்வையும் உண்டு. இப்போது தனுசு ராசிக்கு சமசப்தமத்து பார்வையாக உங்களையே பார்க்கறாரு இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. வெகு நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு அச்சமான சூழ்நிலை, ஒரு கலக்கமான சூழ்நிலை, இதனால இப்படி நடந்துருமோ, இது செய்ய முடியாத சூழ்நிலைகள் வந்து விடுமோ, இல்லை இந்த கடன் நம்ம திருப்பி கொடுக்க முடியாமல் போகிடுமோ, இவங்கக்கிட்ட நம்ம கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போகிடுமோ, இது இப்படி மாறிடுமோ, மற்றவங்களாம் நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே குரு பகவான் மாற்றிடுவார். அப்போ முன்பை விட பன்மடங்கு ஒரு தன்னம்பிக்கையுடன், நல்ல ஆற்றலுடன், நல்ல செயல்பாட்டுடன் உங்களுடைய செயல்திறனை நீங்கள் வெளிப்படுத்த போறீங்க.
அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல அனுகிரகத்தை உங்களுக்கு தரப்போகுதுங்க. அப்புறம் தனுசு ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பதினோராம் பாவத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். லாபம் பன்மடங்காக உயரும். ஒன்று சொன்ன பாருங்க, உங்களுடைய லாபத்தை மற்றவங்களுக்கும் பிரித்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கலான்னு, அது எல்லாமே மாறிடுங்க. அதனால் உங்களுக்கு என்ன அளவுக்கு லாபம் உங்களுக்கு கண கச்சிதமாக வர வேண்டுமோ அது கண கச்சிதமாக உங்களை பரிபூர்ணமாக தங்கு தடையின்றி இம்மி அளவும் குறையாதபடி உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் குரு பகவானினுடைய இந்த சமயத்தில். அதனால் லாபம் உயரப்போகுது. ஒரு துறையில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, செய்து கொண்டிருக்கீங்கன்னா அப்படியே மூவ் ஆகி ரெண்டு துறைக்கு கூட நீங்கள் உங்கள் தொழிலை வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பையும் இது உருவாக்குங்க. அதனால் நல்ல ஒரு அற்புதமான காலமாக இப்போ அமைய போகுதுங்க. மேலும் உங்களோட மூணாம் பாவத்தை குரு பார்க்குறாருங்க. அது ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் நடக்க போகுது. வந்து ஒரு தொழில் மாற்றம் அல்லது ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றணும், உங்களுடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய லாப நோக்கிற்காக ஒரு விஷயத்தை மாற்றணும், அல்லது உங்களுடைய இருப்பிடத்தை இன்னொரு இடத்துக்கு மாற்றணும், அல்லது உங்கள் தொழிலை மாற்றணும், அல்லது வேலை செய்கிற இடத்த மாற்றிக்கணும், அல்லது வெளிநாட்டுக்கு போகணும், அது வெளிநாட்டிலே நான் இருக்க இன்னொரு நாட்டுக்கு நான் மாறணும், இப்படிலாம் ஒரு தொழில் மாற்றத்தை எதிர்நோக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லதொரு மாற்றம். இந்த மாற்றம் ஏமாற்றமா முன்னேற்றமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் குரு பார்வையினால் வரக்கூடிய மாற்றம் உங்களுக்கு சர்வ நிச்சயமாக இது முன்னேற்றமாகத்தான் அமையும். அதனால் ஒரு முன்னேற்றமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ந நிகழப்போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக உங்களுக்கு வரப்போகுது. அப்புறம் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ஸ்தானாதிபதி, அவர் நாலாம் பாவத்திற்கும் உடையவர். இந்த ஜென்மஸ்தானாதிபதியும் நான்காம் அதிபதியும் ஏழாம் பாவத்தில் போறாரு. இதற்கு ஒரு கேந்திரம் அப்படின்னு பேர். ஒன்று நாலு ஏழு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மூல கேந்திரம். இந்த மூல கேந்திரத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஃபார்மேஷன் உருவாகிறதுனால இது உங்களுக்கு கூட்டு தொழில் மூலமாக நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். அதனால் லாபம் பன்மடங்கு உயரப்போகுது மட்டும் இல்லை, சில கூட்டு தொழில்களையும் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குது. இப்போது நீங்கள் முக்கியமான சில விஷயத்தில் கவனமாகவும் இருக்கணும். அது என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போது உங்களுடைய ஆறாம் பாவாதிபதியாக குரு பகவான் ஏழாம் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் பாவத்துக்கு மாறுறார் இல்லைங்களா? அதனால் ஏற்கனவே ஏதாவது கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனை அடைப்பதற்கு என்ன வழி அப்படிங்கிறத இந்த சமயத்தில் நீங்கள் பார்க்கணுங்க, முக்கியமாக பார்க்கணும்.
ஏனென்றால் இந்த கடன் இப்போ பண வரவுகள் கொஞ்சம் அதீதமாக வரப்போகுது. அதனால் இந்த வரக்கூடிய அந்த சமயத்தில் தேவையற்ற செலவை குறைச்சி உங்களுக்கு ஏற்கனவே கடன் இருந்ததுன்னா அந்த கடனை அடைச்சி முடிச்சிருங்க, அல்லது பிரயோஜனமான முதலீடுகளாக செய்திடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் குரு பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்துக்கு வந்துடுவார். அப்போது இப்போ இருக்கிற பொருளாதார வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது அந்த சமயத்தில். அதனால் அந்த காலத்தையும் நீங்கள் எதிர்காலத்தையும் கொஞ்சம் சிந்தனை பண்ணி இந்த சமயத்தில் கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சிகள் இருக்குது. அதனால் இதன் மூலமாக கொஞ்சம் கடனையும் அடைங்க, வருங்கால எதிர்கால சிந்தனைக்கான முதலீடையும் நீங்கள் செய்யணும். ஆக இது ரெண்டையுமே நீங்கள் செய்யணுங்கிறது ஒரு மிக மிக அவசியம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அது மாதிரி இந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் எதிர்கால சிந்தனை வேணுங்கிற அந்த சமயத்தில் உங்களுக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு மிக மிக அவசியமாக இருக்குங்க. உங்களோட மூணாம் பாவத்திற்கு ராகுவும் உங்களோட பத்தாம் பாவத்தில் இருந்து ஒன்பதாம் பாவத்திற்கு கேதுவும் வராரு. அதனால் விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்ல பலனை தரும். தினந்தோறும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் பிள்ளையார் கோவில் இருக்கோ அந்த பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு நல்ல பிள்ளையாரை வேண்டி தலையில் அஞ்சு முறை குட்டி வேண்டி பதினாறு தோப்பு கரணம் போட்டுக்கிட்டு வாங்க. ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.